ஒருவர் பின்னால் 1000 பேர் இருந்தால் தைரியம் பிறக்கும், 10,000 பேர் இருந்தால் வலிமை மிக அதிகமாக இருக்கும். தமிழ்நாடே பின்னாடி இருக்கு, அவர் பின்னாடி அசுர பலம் இருக்கு. என்ன பண்ண முடியும் சிபிஐ? என்ன பண்ணிடும்? மிரட்டுவ, வேற என்ன பண்ணுவ? இவங்க வந்து இதை முடக்கிடுவாங்க, இது பண்றாங்கன்னா அவங்களால எவ்வளவு நாள் முடக்க முடியும்? விஜய்க்கு ஏற்கனவே மக்கள் செல்வாக்கு எம்ஜிஆரை விட அதிகமாக இருக்கிறது, எம்ஜிஆரை விட அதிகமாக இருக்கிறது.
சேர்ந்தவர்கள் வந்து
ஏன் எம்ஜிஆரை விட அதிகம் என்று சொல்கிறேன் என்றால்,
வணக்கம் டிவிகே ஆர்மி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் விபிஎஸ் சதீஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணைக்காக டெல்லி அழைக்கப்பட்டிருக்கார், சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த விசாரணை வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. கட்சியினர் வந்து தொடர்ந்து விசாரணைக்கு பிறகு விஜய் அவர்களுக்கும் சம்மன் அழைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்ட்டு சில பேர் பேசுறாங்க. தவெகவிற்கு ஒரு நெருக்கடியா இருக்கும்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க சார்.
முதலில் விஜய் எதற்காக அழைக்கப்பட்டுள்ளார் என்பதை பற்றி சுருக்கமாக பேசுவோம். கரூர் சம்பவம் நடந்த பிறகு சிபிஐ வசம் இந்த வழக்கு சென்றது. பலர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிறைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், நிறைய பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது.
சிடிஆர்
ஆனால் இன்று வரை விஜய் மீது எந்த ஐபிசி ஆக்டிலும் சிபிஐ அவரை வழக்கில் சேர்க்கப்படவில்லை. விஜய் விட்னஸ் அதாவது சாட்சியாக விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஜனவரி 12 சிபிஐ அலுவலகத்திற்கு அவர் சாட்சி, ஒரு விட்னஸாக அவரிடம் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலா என்றால் 100% இது ஒரு அரசியல் தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், சென்ட்ரல் ஏஜென்சிஸ் இது எல்லாம் யார் கீழே இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா மோடி கீழே தான். அவங்களுக்கு வேணான்னா இதை ஆக்டிவேட் பண்ணுவாங்க, வேணான்னா விட்டுருவாங்க. நீங்களே பார்க்கலாம், அதிமுக அமைச்சர்கள் மீது எவ்வளோ வழக்கு இருக்கிறது, இடி சிபிஐ என்ன செய்து கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். விஜய் மீது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் விசாரணைக்காக அழைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அரசியல் பின்புலத்தில் தான் நாம் பார்க்க வேண்டும். அரசியல் தவிர வேற எதுவும் இது இல்லை. விஜய் எந்த பக்கம் சாய்கிறார்? விஜய் வந்து பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்திருந்தா அவருக்கு வந்து ஒரு லக்ஸரியான கம்ஃபர்ட் கிடைச்சிருக்கும். நேற்றுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆயிருக்கும். சிபிஐ வந்து அவர் என்ன கேட்குறாரோ ஆஃபர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. விஜய்ன்ற பேரே அவங்க மறக்கடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா விஜயோட ஸ்டாண்ட் அவர் தெளிவா சொல்லிட்டார், என்னோட கொள்கை எதிரி பிஜேபி, சமரசமே கிடையாது. அதனால் தேர்தல் நெருங்குகிறது. விஜய் வந்து காங்கிரசுடன் மிக நெருக்கமாக ராகுல் காந்தியுடன் மிக நெருக்கமாக இருக்கிறார். கடந்த காலத்தில் காங்கிரஸ் மறைமுகமாக அவருக்கு ஆதரவு தெரிவித்தது. இன்றைக்கு காங்கிரஸில் முக்கிய தலைவர்களான மாணிக் தாக்கூர், ஜோதிமணி இவர்கள் எல்லாம் நேரடியாகவே விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். பிஜேபி அரசை எதிர்க்கிறார்கள். இத்தனை நாள் மறைமுகமாக பின்னாடி நடந்து கொண்டிருந்த விஷயங்கள் இன்று வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்து விட்டது. பிஜேபி எப்படி பார்க்கறாங்கன்னா இதை இப்போ விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு மட்டுமான தாக்கம் கிடையாது. கேரளால விஜய்க்கு என்று மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. விஜய்க்கு ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. அதே மாதிரி நீங்க கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா 1 கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் அவருக்கு வந்து மதம் கடந்து, மொழி கடந்து, ஜாதி கடந்து ரசிகர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் விஜய் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு யங்ஸ்டர். பிறகு வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி, அது ஒரு சின்ன யூனியன் டெரிட்டரியா இருந்தாலும் அரசியல் வரும்போது சிறிது பெரிது கிடையாது. அரசியல்ல முதலமைச்சர் அப்படின்னா ஒரு ஸ்டேட் சிஎம்ஓ யூனியன் டெரிட்டரியோ ஒண்ணுதான். அங்கே அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது. தெலங்கானாவில் விஜய்க்கு என்று ஒரு குறிப்பிட்ட அளவில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆந்திராவில் அதே நிலை. ஸோ விஜயுடன் காங்கிரஸ் நெருக்கமாவது பிஜேபிக்கு வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னன்னா, அடுத்த நாடாளுமன்ற தேர்தலோ வருகிற கேரளா பாண்டிச்சேரி எலெக்ஷன்லயோ சரி, விஜயோட உதவியோ அல்லது ஒரு வாய்ஸ் அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிக் இமேஜ். இப்ப பவன் கல்யாண் வந்து பாத்தீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ஒரு நடிகர். அதற்கு பிறகு அவரோட பிம்பம் இந்திய அளவில் எப்படி மாறியது என்று எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து பிஜேபியில் ஒரு முக்கியமான கூட்டணி தலைவராக இருக்கிறார். இந்த சூழ்நிலை காங்கிரஸ்க்கு வரக்கூடாது என்று பிஜேபி எண்ணலாம். விஜய் வந்து காங்கிரசுடன் சேர்ந்தால் காங்கிரஸ்க்கு ஒரு பலம். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கான செல்வாக்கு உடையவர் விஜய். அதாவது ரேஸில் டாப்பில் இருப்பவர் விஜய். தென் மாநிலங்களில் காங்கிரஸ்க்கு மிகப்பெரிய பலமாக அவர் சேருவார். ஒருவேளை காங்கிரசும் விஜயும் கூட்டணி சேர்ந்தால் அது வந்து காங்கிரஸ்க்கு டெஃபினட்டா பிளஸ். இது வந்து சவுத் இந்தியா மட்டும் சொல்ல முடியாது, நார்த் இந்தியாலையும் வந்து விஜய்க்கு வந்து ஒரு இமேஜ் இருக்கு.
இல்லை, ஒருவேளை வந்து காங்கிரஸ் வந்து சேர்றாங்கிற பட்சத்துல வந்து அவங்களுக்கு பலமா இருக்கும்போது பிஜேபி வந்து வளர்த்து விடுது, இந்த மாதிரி மிரட்டி, இந்த மாதிரி வந்து படத்தை வந்து தடை செய்து, இந்த மாதிரி வந்து சிபிஐ விசாரணைக்கு அழைத்து அவரை பெரிதாக காமிக்கிறதே பிஜேபி தான் அப்படின்ட்டு சில அரசியல் விமர்சகர்லாம் பேசுறாங்க.
விஜயை மிரட்டவும் முடியாது, அடிப்பணியும் வைக்கவும் முடியாது. அவர் வந்து குழந்தை இல்லை. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவருடைய எதிரிகள் எல்லாம் நினைத்தது என்ன என்றால், விஜய் அழிந்து விடுவார், இல்லை கரைந்து விடுவார், அப்படிதான் அவங்க எண்ணினாங்க. ஆனால் விஜய் பக்கம் மக்களும் ஆண்டவனும் இருக்கிறான். அதுக்கான உதாரணம் கரூர் நிகழ்ச்சிக்கு பிறகுதான் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகி இருக்கிறது. ஸோ பிஜேபி கூப்பிட்டு விஜயை மிரட்டிரோம், அடிப்பணிய வச்சிரோன்றது வந்து சொல்பவர்களை, விஜய் எதிரிகளை சந்தோஷப்படுத்தும் தவிர ரியாலிட்டிக்கு உதவாது.
இல்ல, மறைமுகமாக வந்து இப்போ பிஜேபி எதிர்க்குதுனாவே மக்களுடைய ஆதரவு விஜய் பக்கம் வரும். அப்ப வந்து விஜய் அவர்களை வந்து வளர்த்து விடுறாங்க.
ஓகே,
அதுவும் திமுக வந்து வாக்குகள் வாங்கக்கூடாதுன்னா விஜய் வளர்த்து விடணும் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க.
நீங்க நீங்க அதாவது இது வந்து விஜயை எதிர்க்கிறவர்கள் சொல்லும் ஒரு வாதம். பிஜேபியுடைய எதிரி காங்கிரஸ். விஜய் யாருடன் நெருக்கமாக இருக்கிறார்?
காங்கிரஸ்
காங்கிரஸ். விஜய் வளர்ந்தால் யாருக்கு லாபம்? காங்கிரஸ்க்கு லாபம்.
தேசிய அளவில் காங்கிரஸுக்கு
தேசிய அளவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி. தமிழ்நாட்டிலும் காங்கிரஸ்க்கு ஒரு கொள்கை சார்ந்த ஓட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு இல்ல, காங்கிரஸ் கொள்கை.
செக்குலரிசம், சரிங்களா? அதற்கான ஓட்டு வங்கி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, என்னைக்குமே இருக்கும். விஜயை மறைமுகமாக பிஜேபி ஆதரித்தால் விஜயை விட காங்கிரஸ்க்கு தான் அது கூடுதல் பலம். சில இது வந்து அதை தான் சொல்றேன் பார்த்தீங்களா, இப்படி பேசுபவர்களை அந்த வாதம் சந்தோஷப்படுத்தலாம், விஜயின் எதிரிகளை சந்தோஷப்படுத்தலாம். அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது விஜயை பிஜேபி முடக்க நினைக்கிறது. விஜய் வளர்ந்தால் அவர் அனுசரணையாக இருக்கும் காங்கிரஸ்க்கு இது ஒரு பலம். சிம்பிளா பாருங்களேன், இப்போ ஒரு எம்பி எலெக்ஷன் வருது, சரிங்களா? அப்போ வந்து விஜய் வந்து சவுத் இல்லை, அவர் all over India election campaign போகலாம், புரியுதுங்களா? அவர் ஆல் ஓவர்ல இந்தியா அளவுல செல்வாக்கு இருக்கு. ஓட்டுகள் வந்து தென்னிந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில், கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா மாநிலத்தில் அவருக்கென்று எங்கெங்கு தமிழர்கள் அடர்த்தியாக இருக்கிறார்களோ கண்டிப்பாக விஜயை ஆதரிப்பார்கள். செல்வாக்கு என்று பார்த்தால் உலக அளவில் இருக்கிறது. ஆனா நம்ம இந்திய எலெக்ஷனை தான் பேசணும், சரிங்களா? அப்போ இந்தியா ஃபுல்லா விஜய் ஒரு வாய்ஸா வரலாம். மோடியை எதிர்த்து பேசினால் என்ன நடக்கும்? இதுதான் பிஜேபியின் கலக்கம், இது பயம். விஜயை யாராலும் முடக்கவோ மிரட்டவோ அடிப்பணியோ வைக்க முடியாது. காரணம், மக்கள் ஆதரவு எம்ஜிஆரை விட அதிகமாக இருக்கிறது. புரியுதுங்களா? ஏன் எம்ஜிஆரை விட அதிகம் என்று சொல்கிறேன் என்றால், அது வந்து சோசியல் மீடியா இல்லாத உலகம். பொய்யை சில பேர் நம்புவார்கள். இது சோசியல் மீடியா இருக்கிற உலகம். இங்க உண்மையை கூட 4 தடவை மக்கள் யோசிச்சு தான் நம்புவாங்க. இதை வைத்து தான் சொல்கிறேன், விஜய் அவர்களை யாரும் அடிபணி வைக்க முடியாது.
இப்போ ஜனநாயகன் திரைப்படம் வந்து ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருந்துச்சு. அதற்கான மேல்முறையீடு, அதற்கான வழக்கு வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னும் சர்டிபிகேட் தரல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதற்கு பின்புலத்திலையும் வந்து பிஜேபி தான் இருக்கு. விஜய் அவர்களுடைய படத்தை தடுக்கிறது மூலமாக வந்து விஜய்க்கு இன்னும் சப்போர்ட் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த படம் இது வந்து விஜய் உடைய கடைசி படம். இந்த படம் இன்று வந்தாலும் சரி, அடுத்த வருடம் வந்தாலும் சரி, 6 மாதம் கழித்து வந்தாலும் சரி, படம் கண்டிப்பாக ஓடும். பிளாக் பஸ்டரா, மெகா பிளாக் பஸ்டரா, அதாவது இருக்கிற ரெக்கார்ட்ஸை உடைச்சிரும். கேள்வி என்னன்னா, எவ்வளோ ஹிட், எவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர், அதுக்கு தான் வெயிட்டிங், சரிங்களா? இவங்க வந்து இதை முடக்கிடுவாங்க, இது பண்ணுவாங்கன்னா அவங்களால எவ்வளோ நாள் முடக்க முடியும்? அவங்க வந்து அதுதான் நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, முடக்க பார்க்கிறார்கள், மிரட்ட பார்க்கிறார்கள், புரியுதுங்களா?
இல்ல, அதை செய்யறதுக்கான காரணமும் வந்து விஜய் அவர்களை வந்து வளர்த்து விடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அடிப்பணிய வைக்கிறார். அரசியல் எப்படி வளர்த்து விட முடியும்? நல்லா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள்.
இல்ல, எதிர்க்கரன் மூலமாக வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களோட ஆதரவு விஜய் பக்கம் வந்துடும் அப்படிங்கிறது தான் திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து.
விஜய்க்கு ஏற்கனவே மக்கள் செல்வாக்கு எம்ஜிஆரை விட அதிகமாக இருக்கிறது.
புரியுதுங்களா? நம்ம பார்த்த மாபெரும் தலைவர்களில் அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு எம்ஜிஆர், புரியுதுங்களா? மக்கள் செல்வாக்கு, புரியுதுங்களா? அவர்களுக்கு அப்புறம் விஜய்க்கு தான் இருக்கிறது. இப்படி முடக்கி யாரா விஜய்க்கு இதுக்கு மேல என்ன ஆதரவு வேணும்? சரி, இப்ப இந்த படம் ரிலீஸ் ஆகல, சரிங்களா? இன்னும் ரிலீஸ் ஆகல. இப்ப மக்கள்லாம் ஐயோ படம் ரிலீஸ் ஆகல, நான் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்களா? இல்ல படம் ரிலீஸ் ஆனாதான் விஜய்க்கு நான் ஓட்டு போடேன்னு சொல்லுவாங்களா? இதை யாருமே பெருசா எடுத்துக்கல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த படம் பிஜேபி எதற்காக இதை செய்கிறது என்றால் விஜயை மிரட்ட பார்க்கிறார்கள். விஜய்க்கு மன ரீதியான சைக்காலஜிக்கல், அதை சொல்லுவாங்க அந்த சைக்காலஜிக்கல் அட்டாக். நான் வந்து உன் படத்தை முடக்குவேன், நான் இப்படிலாம் நான் பண்ணுவேன், நீ என்கிட்ட நீ வரணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. விஜய் மற்ற கட்சிகள் சொல்றாங்க பார்த்தீங்களா, பிஜேபி பி டீம் விஜய்ன்னு சொல்ற மாதிரி உண்மையாக இருந்திருந்தால் பிஜேபி இந்த வேலையை செய்யாது. விஜயால் பிஜேபிக்கு என்றைக்குமே லாபம் கிடையாது. விஜய் பிஜேபியுடன் சேர்ந்தால் விஜய்க்கான ஓட்டும் விஜய்க்கு பிஜேபிக்கும் செல்லாது, பிஜேபி ஓட்டும் விஜய்க்கு வராது. இன்னொரு விஷயத்துல பிஜேபியுடன் விஜய் சேர்ந்தால் விஜய் ஓட்டு வங்கி பாதி பேர் ஓட்டு போட மாட்டார்கள். டிஎம்கேக்கு போகுமா அதிமுகவுக்கு போகுமான்றதெல்லாம் அவங்கவுங்க முடிவு. ஆனா விஜய்க்கு அவருக்கு தெரியும். இன்னொன்னு, விஜயுடன் பிஜேபியுடன் விஜய் சேர்ந்தால் அது வந்து எதிராளிக்கு தான் சப்போர்ட். விஜய் வந்தாலும் சரி வரவிட்டாலும் சரி பிஜேபிக்கு எந்த பயனும் கிடையாது, ஆதாயம் கிடையாது.
இப்போ முடக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்கல்ல. இப்போ விஜய் அவர்கள் வந்து அடிபணிந்து போயிடுவாரு, இதன் பிறகு இப்படிதான் இருக்கும், இதன் பிறகு வந்து கூட்டணி வச்சாலும் வச்சிருவாரு, அப்படி இல்லைன்னா மறைமுகமா ஆதரவு தெரிவிப்பாரு, இல்லைன்னா மறைமுகமா பிஜேபி கூட்டணி வெல்றதுக்கான ஒரு வேலையை வந்து பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் அவர்கள் அந்த நிலைப்பாட்டை எடுப்பாங்கன்னு பாக்குறீங்க.
ஒருவர் பின்னால் 1000 பேர் இருந்தால் தைரியம் பிறக்கும், 10,000 பேர் இருந்தால் வலிமை மிக அதிகமாக இருக்கும். தமிழ்நாடே பின்னாடி இருக்கு, அவர் பின்னாடி அசுர பலம் இருக்கு. புரியுதுங்களா? என்ன பண்ண முடியும் சிபிஐ? என்ன பண்ணிடும்? மிரட்டுவ, வேற என்ன பண்ணுவ? ஜெயில தூக்கி போட்டுற முடியுமா? முடியாது. என்ன அதுதான் இப்ப சாட்சிக்கு கூப்பிட்டுருக்காங்க. அங்க கூப்பிட்டு அவரை வந்து காங்கிரஸ் கூட போகாதீங்கன்னு கேட்கலாம், மறைமுகமாக மிரட்டலாம், புரியுதுங்களா? இல்லைன்னா கூட வாங்கன்னு அழைக்கலாம். பிஜேபி இடி சிபிஐ என்றைக்கு நடுநிலையாக ஒரு வழக்கையோ ஒரு விசாரணையோ செய்ய அனுமதித்திருக்கிறது? அவங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் இந்த ஏஜென்சியை வைத்து மிரட்டுவது. சில கட்சிகள் அடிபணிவார்கள். காரணம், அவர்கள் மீது ஊழல் இருக்கலாம். பெண் உதாரணத்துக்கு சீமான் நல்லா எடுத்துக்கோங்க. விஜயலட்சுமி கேஸுக்கு பிறகு முன்பு அவரோட ஒரே எதிரி டிஎம்கே. விஜயலட்சுமி வழக்கு முடிந்த பிறகு அவருடைய நெருங்கிய நண்பர் டிஎம்கே. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இல்லைன்னா இடி கேஸ் எடுத்துக்கோங்க. பல அமைச்சர்கள் மீது, அண்ணா திமுக, திமுக அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கிறது, சரிங்களா? இடி எப்படி அவர்களை டீல் செய்கிறது? விஜய் மீது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஒருவேளை விஜய் அடிப்பணிய நினைத்தால் அது பிஜேபிக்கு தான் ஆபத்தில் போய் முடியும். விஜய் வந்து வாய் திறக்காமல் இல்லை. அவர் வந்து என்ன நினைக்கிறார்னா, நம்மளை நம்பி ஒரு தயாரிப்பாளர் இவ்வளோ கோடி போட்டிருக்காரு, புரியுதுங்களா? இது வந்து என்ன மட்டும் பாதிக்க போறதில்லை, தியேட்டர் ஓனர்ஸை பாதிக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை பாதிக்கும், ப்ரொடியூசரை பாதிக்கும், ஓவர்சீஸ் அவரை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த படம் ஒரு சுயநலவாதியாக தன் அரசியலுக்கு உதவும் என்று நினைத்திருந்தால் இதை ஒரு போராட்டம் எடுத்திருக்கலாம். மத்திய அரசை எதிர்த்து மக்களுக்கு தெரியும் அவர் மத்திய அரசை எதிர்க்கிறார் என்று. அவர் பார்ப்பது ஒன்று, என்னை நம்பி முதலீடு போட்டு இருக்கிறார்கள், என்னை நம்பி தியேட்டர் ஓனர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிறார்கள், இந்த படத்தை நியாயமாக முறையில் திரையிட வேண்டும். அதற்காக அவர் யார் காலையும் விழ மாட்டார். அப்படியாப்பட்ட ஆளும் அப்படி தெரியல மக்களுக்கு. அப்படி விழ வேண்டியவராக இருந்திருந்தா என்னைக்கோ அவர் வந்து பிஜேபி கீழே போயிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அதான் சொல்றேனே, விஜய் பிஜேபி டீம் சொல்றவர்கள் இப்படி சொல்வது அவர்களை சந்தோஷப்படுத்தும். அதே மாதிரி விஜயை எதிர்ப்பவர்களை சந்தோஷப்படுத்தும். உண்மையில் விஜய் வந்து ஒரு எழுச்சியாக மக்களின் மாற்றத்துக்கான ஒரு தலைவராக வளர்ந்து விட்டார். அவர் மீது வீசப்படும் பல சொற்களில் இதுவும் ஒன்று.
இப்போ சிபிஐ விசாரணையா இருக்கட்டும், அதே போல இந்த திரைப்படமா இருக்கட்டும், தேர்தலுக்கும் இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் தான் இருக்கு. இது தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு பார்க்கலாமா?
இந்த சிபிஐ விசாரணை,
இந்த விசாரணையா இருக்கட்டும், இந்த படத்தை வந்து டிலே பண்றது கூட.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயால் பிஜேபிக்கு எந்த ஆதாயமும் கிடையாது. ஆனால் இப்படி செய்வதன் மூலம் பிஜேபி முயற்சி செய்கிறது. அவர்கள் வந்து விஜயை காங்கிரசிடம் நெருக்க விடாமல் மிரட்டலாம், இல்லை எதனா வந்து எப்படி சொல்றது, இதை வைத்து முடக்க பார்க்கலாம். அதுக்கான ஒரு இதுதான் நிச்சயமாக. இப்போ இப்படி இப்படி ஒரு ஒரு அவருக்கு மெர்சல் அப்போ என்ன நடந்தது, எச் ராஜா அவர்கள் என்ன நடந்தது அவர்களுக்கு? பிஜேபிக்கு நன்றாக தெரியும், நம்ம விஜயை தொட்டாலும் நம்மளுக்கு ஓட்டு வராது, தொடலனாலும் ஓட்டு வராது. சரி ஓகே, இவர் விஜய் காங்கிரஸ் கூட போறாரு, நம்ம வந்து நம்ம ஏஜென்சியை வச்சு எதனா பண்ணி பார்ப்போம், அதற்கான ஒரு முயற்சி தான். இந்த படம் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, விஜய் போட்டியில் டாப்பில் இருக்கிறார். பிஜேபி நோட்டாவிடம் போட்டி போட இந்த எலெக்ஷனில் பிஜேபி தனியாக நின்றால், பிஜேபியுடன் யார் கூட்டணி சென்றாலும் இந்த எலெக்ஷனில் அவர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட போவது உறுதி.